தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அதிமுகவில் இணைய மறுத்தார், பேச்சுவார்த்தை தோல்வி. அதிமுகவில் இணைய மறுத்தார், பேச்சுவார்த்தை தோல்வி என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக தேர்தலுக்கு முன்பாக தன்னுடைய கட்சியை பலப்படுத்த நினைக்கிறது. அதிமுக பாஜக கூட்டணியால் அதிருப்தியில் உள்ளவர்களை அதிமுக மூத்த தலைவர்களை கட்சிக்கு இழுக்க முயற்சி மேற்கொண்டு வருகிறது. அதிமுக மூத்த தலைவர் ஜெயக்குமாரை திமுக தரப்பு அணுகியது. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியுடன் கூட்டணி வைத்ததால் தான் தன்னுடைய தொகுதியில் தோல்வி அடைந்ததாக, தன்னுடைய தொகுதியில் இஸ்லாமியர்கள் சிறுபான்மையினர் ஓட்டு போடாததாக ஜெயக்குமார் தெரிவித்திருந்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணி மீண்டும் மலர்ந்ததால் அவருடைய வெற்றி பாதிக்கும் என கருதுகிறார். ஆகவே அதிமுக பாஜக கூட்டணிக்கு எதிராக கருத்து தெரிவித்து வந்தார். சமீப காலமாக அமைதியாக உள்ளார். இந்த சூழ்நிலையில் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு திமுகவுக்கு வருமாறு திமுக தரப்பில் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் ஜெயக்குமாரோ தன்னை அரசியலில் அறிமுகப்படுத்தியது எம்ஜிஆர், அமைச்சராக்கி சபாநாயகராக்கி அழகுபடுத்தியது புரட்சி தலைவி ஜெயலலிதா. தான் என்றென்றைக்கும் அதிமுகவுக்கே விசுவாசமாக இருப்பேன், அதிமுகவின் விசுவாசி என்று கூறி திமுகவில் இணைய மறுத்துவிட்டார் ஜெயக்குமார். திமுகவில் இணைவதற்காக பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் திமுகவின் முயற்சி தோல்வியில் முடிந்தது.